மரணத்தை தடுக்கும் மருதாணி இலை. மரணத்தையும் தடுக்கும் மருதாணி இலை. பண்டிகை விசேஷம் வந்துவிட்டால் பெண்கள் கையில் மருதாணியை பார்க்க முடியும். மருதாணி வைத்துக் கொள்வது என்றாலே பெண்களுக்கு ரொம்பவும் இஷ்டமான ஒரு விஷயமாக மருதாணியை வைத்துக் கொள்வார்கள் விரும்பி. நன்மை ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன மருதாணியினால், இது அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாக என்னென்ன பலன்களை கொடுக்கும் என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவு இது. ஆனாலும் இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் Channel. இதில் நீங்கள் கோயில்கள், கதிர்காமத்தில் உள்ள கோயில் மற்றும் யாழ்ப்பாணம், இலங்கையில் உள்ள கோயில்களை பற்றி போட்டு வர்றேன் வீடியோ எடுத்து. அது மட்டும் இல்லாமல் கைரேகை சம்பந்தமாக பிறப்பிலிருந்து கல்யாணத்துக்கு பிறகு எல்லாம் உங்கள் ஜாதகத்தை வைத்து எப்படி அறிந்து கொள்வீர்களோ அதே போல் கை ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள் உங்கள் கையில் இருக்கின்ற குறியீடுகளை வச்சு உங்களுக்கு தொழில், குடும்பம், பொருளாதாரம், எத்தனை வயதில் உங்களுக்கு தொழில், எத்தனை வயதில் திருமணம், குழந்தை பாக்கியம், எத்தனை குழந்தை, சகலவற்றையும் பிறப்பிலிருந்தோ இல்லாட்டி கல்யாணத்துக்கு பிறகு கோடீஸ்வர யோகம் இல்லையா என்பதை எல்லா பற்றியும் வீடியோவாக நான் போட்டுக்கிறேன், நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் நட்சத்திரம், ராசி மற்றும் எண்களுக்கான 2025 ஆண்டு புத்தாண்டு பலன், ஒவ்வொரு ராசிகளுக்கும் தனித்தனியாக குரு பேச்சு, சனி பேச்சு பலன் போட்ட ஆண்டு, ராகு கேது பேச்சு பலன், ராகு விரும்ப கேது விரும்ப 12 ராசிக்கும் போட்டுக்கிறோம். நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் பார்க்க போகிறது மரணத்தை தடுக்கும் மருதாணி இலை. மருதாணி உடலுக்கு குளிர்ச்சி தரும் ஒரு அற்புதமான மூலிகை செடியாக இருக்கின்றது. மருதாணி செடிக்கு அருகில் தூங்கி பாருங்கள், அப்படி ஒரு தூக்கம் வரும். மருதாணி பூக்களை தலையாணையாக செய்து வைத்து படுத்தால் தூக்கமின்மை பிரச்சனை அடியோடு தீரும். அதாவது உங்களோட தலாணி உரைக்குள்ள மருதாணி இலையிட பூக்கள் எடுத்து வச்சு படுத்து பார்த்தீங்கன்னா நல்ல தூங்கிடுவீங்க, நல்லா நித்திரை வரும், நல்ல தூக்கம், நிம்மதியான ஆழ்ந்த தூக்கம் வரும். உள்ளங்கை மற்றும் உள்ளங்கால்கள் ஆகிய இடங்களில் நல்ல நரம்புகளுக்கும் ஒரு கனெக்ஷன் உள்ளது. இந்த இடத்தில் மருதாணி வைப்பதால் உடல் உஷானம் தணிந்து குளிர்ச்சியும் உண்டாகும். இதனால் பல விதமான வியாதிகள் நம்மை அணுகாது. சர்மத்திற்கு கவசம் போல செயல்படும் இந்த மருதாணி இலைகளை அரைத்து வைப்பதால் சர்ம நோய்கள் அண்டாது. மருதாணி வைத்தால் 6 நாட்களுக்கு அது அழியாது என்பார்கள். இந்த 6 நாட்களும் மரணம் நமக்கு வராது என்று முன்னோர்கள் நம் நம்பிக்கை ஆகும். மருதாணி வைப்பவர்கள் கையில் மகாலட்சுமி வாசம் செய்கிறார். இதனால் காலனும் நம்மை பார்த்து அஞ்சுவாராம். மருதாணி வைக்கும் கைகளில் நீங்கள் ஒரு விஷயத்தை செய்தால் அது நேர்மறையான பலன்களை மட்டுமே கொடுக்கும். ஒருவருக்கு பணம் கொடுத்தாலும் சரி, ஒருவருக்கு உதவி செய்தாலும் சரி, அது உங்களுக்கு நேர்மறையான பலன்களை கொடுக்கும். மருதாணி வைத்துக்கொண்டு இருக்கிற கையால் செய்தால். காலையில் எழுந்ததும் தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன் இது வரைக்கும் வீடியோ உங்களை இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாங்க, Subscribe Click பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கில் ஆல் வெள்ளைக்கில் கிளிக் பண்ணோம்னா நான் போட போன அனைத்து வீடியோக்களும் நீங்கள் பார்த்து பண்ணணும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள், முழுமையாக பாருங்கள். கமெண்ட் மூலம் ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். ஜாதகம் சொந்த கைரேகம் சம்பந்தம் பரிகாரம் சம்பந்தம் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். முழுமையாக பாருங்க, மற்றவன் பயன்பெறட்டும், பகிருங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கில் ஆல் வெள்ளைக்கில் கிளிக் பண்ணுவதனால் ஒரு இமெயில் அட்ரஸ் மூலம் செய்வதனால் உங்களுக்கு நான் போடுற வீடியோக்கள் அனைத்தும் போட்ட போட அனைத்து வாரத்துடன் நீங்கள் போடுற கொமானுக்கான பதிலும் உங்களுக்கு ஒழுங்கான முறையில் கிடைக்கும். உங்களின் ஆதரவுக்கு நன்றி. என்னுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி. சரி, காலையில் எழுந்ததும் எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு குளித்து வேலைக்கு கிளம்பும் முன்னர் கையில் மருதாணியுடன் இருக்கக்கூடிய மனைவியின் கைகளால் அல்லது உங்களின் வீட்டில் இருக்கும் பெண்களின் கைகளால் சாவி அல்லது அதாவது சாவி அல்லது பணத்தை வாங்கி கொண்டு செல்லுங்கள். தொழில் புரிபவர்கள் கடை சாவி வாங்கி செல்லலாம். வேலை செய்பவர்கள் நாணயங்களை வாங்கி செல்லலாம், பணத்தை வாங்கி செல்லலாம். இப்படி செய்யும் பொழுது பொருளாதார ரீதியாகவும் தொழில் ரீதியாக நீங்கள் மென்மேலும் முன்னேறுவீர்கள் என்பது நம்பிக்கை. அந்த காலத்தில் அவ்வாறு இருந்தபடியேத்தான் வாழ்க்கை சிறப்பாக இருந்ததாம். விசேஷ காலங்களில் பெண்கள் மருதாணி வைக்கும் பொழுது யாருடைய கைகளில் செக்க செவேலென சிவந்து போகிறதோ அவர்கள் மேல் அவர்களுடைய கணவர் ரொம்ப பாசமாக இருப்பார் என்று சொல்லுவார்கள். மருதாணி நன்கு சிவந்தால் அவர்கள் ரொம்பவே ராசியானவர்கள். தெய்வீக சிந்தனை இவர்களிடம் அதிகம் இருக்கும். விசேஷ காலங்களில் ஏற்படக்கூடிய படபடப்பு, டென்ஷன் போன்றவற்றை இது குறைக்கும். மாதவிடாய் காலங்களில் பெண்கள் கண்டிப்பாக மருதாணி வைத்துக் கொள்ளலாம். இதனால் வயிறு வலி, வயிற்று உபாதைகள் குறையும். தலைக்கும் விரல்களின் நுனிக்கும் சம்பந்தம் உண்டு. எனவே நீங்கள் விரல் நுனிகளில் மருதாணி இட்டுக்கொள்வதால் ஒற்றை தலைவலி, தலைப்பாரம் ஆகியவை குறையும். மாதவிடாய் காலங்களில் வரக்கூடிய நோய்கள் மற்றும் வயிற்றுவலி, எரிச்சல், பதட்டம் போன்றவை மட்டுப்படும் இந்த மருதாணியை வைப்பதனால். ஆகவே அனைவரும் மருதாணியை அரைத்து பூசுங்கள், கைகளுக்கு பூசுங்கள். மருதாணி ஏற்கனவே நான் மருதாணியை 2 மருதாணி இலையை நல்லெண்ணெயில் 2 தீபங்களில் 2 2 தலா 2 2 மருதாணி இலையை போட்டு தீபமேற்றி விநாயக பெருமானை அம்மனை தேங்காய் எண்ணெய் கொண்டு தீபமற்றி வழிபடலாம், இல்லாட்டி நல்லெண்ணெய் கொண்டு தீபமற்றி வழிபடலாம். இவ்வாறாக செய்து வரும்போது திருமண தடைகள் நீங்கும். சரி, இளநரை வராமல் இருக்கவும் முடி நன்கு செழித்து வளரவும் மருதாணி இலைகளை அரைத்து சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி காய வைத்து பின்னர் அதை தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி எடுத்து தலைக்கு பயன்படுத்துவார்கள். இவ்வாறு செய்தால் இது இயற்கையான பெக் என்று அழைத்து வைத்துக் கொள்ளலாம். இவ்வளவு பலன்களை அள்ளித்தரக்கூடிய மருதாணியை வாரம் ஒரு முறையாவது கட்டாயம் வைத்துக் கொள்ளுங்கள். இளநரை உள்ளவர்கள் முடி நன்கு செழித்து வளரவும் இளநரை வராமல் தடுக்கவும் மருதாணி இலைகளை அரைத்து சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி காய வைத்து பின்னர் அதை தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி எடுத்து தலைக்கு பயன்படுத்துங்கள். அது மட்டுமில்லாமல் இந்த எவ்வளவு பலன்களை தருகின்றது, நோய்களை தடுக்கின்றது. அதனால் இந்த மருதாணி இலையை அரைத்து பூசுவதனால் இவர்களின் ஆயுள் அதிகரிக்கும், மரணத்தை தடுக்கும். மருதாணி இலையாகிய இந்த மருதாணியை வாரம் ஒரு முறையாவது கட்டாயம் வைத்துக் கொள்ளுங்கள். பெண்கள் மட்டுமில்லாமல் ஆண்களும் மருதாணி வைக்க அவர்களும் கைராசி ஏற்படும், தொழில் வளர்ச்சி உண்டாகும், நேர்மறையான சிந்தனைகள் பெருகும், மனம் ஒருமுகப்படும், சஞ்சலம் தீரும். ஆகவே பெண்களும் ஆண்களும் மருதாணி இலை அரைத்து வைத்துக் கொள்வது நலம் தரும். மரணத்தை தடுப்பதுடன் உங்களின் உடம்பு குளிர்மை அடையும், உங்களின் மனநிலை வருத்தங்கள், நோய்கள், டென்ஷன் எல்லாம் குறையும். ஆகவே மருதாணி அரைத்து வைத்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி என்னுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள்.